வணக்கம் நேயர்களே. நேற்றைய முன்தினம் வந்து நமது பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்ச்சங்கம், காசி தமிழ்ச்சங்கம் ஆரம்பிக்க போது எல்லாரும் வாங்க அப்படின்னு ரொம்ப தமிழ் மேல மிக பற்றுடன் மிகப்பெரிய அறிக்கை விடுத்திருக்கிறார். ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய கொள்கைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேசும்போது நாக்கில் சர்க்கரையை தடவிக்கிட்டு தமிழ் மேல பாசம் இருக்க மாதிரி ஆக்டிங் பண்ணி நாக்குல சர்க்கரையை தடவி காட்டுவார், தமிழ் மேல பாசம் இருக்கிற மாதிரி. அதே மாதிரி பேப்பர்ல எழுதி சர்க்கரை அப்படின்னு காட்டினா நமக்கு வந்து இனிப்பு தெரிஞ்சிருமா? சர்க்கரைன்னா சர்க்கரை கொடுக்கணும். அந்த மாதிரி தமிழ் சும்மா தமிழ் எங்க போனாலும் ஐநால போனா தமிழ் குரல் பேசுறது, இங்க வந்தா நான் தமிழ்னா பொறக்கலையே வேதனைப்படுறேங்கிறது, இதெல்லாம் வந்து ஹம்பக்கு, அதாவது மக்களை ஏமாத்துறது. அதுவே வந்துச்சுன்னா காசியில போய் உட்கார்ந்துக்கிட்டு காசியில வந்து தமிழ் எல்லாரும் தமிழ் கத்துங்க, என்ன நாடகம் சார் இங்க? தமிழ்நாட்டுக்காரன்லாம் உங்களுக்கு பார்த்தா என்ன உத்தரப்பிரதேசம் குஜராத்துக்காரங்க மாதிரி படிக்காத முட்டாள்கள் தற்கூரி நான் நினைச்சிங்க. தமிழுக்கு தமிழ் வளர்ச்சிக்கு கொடுக்கறதுக்கு வந்து சும்மா 200 கோடி 200 கோடியை கொடுக்கறது. ஆனா உங்க சமஸ்கிருதத்துக்கு 2500 கோடி கொடுக்குறீங்க. இதுதான் தமிழுக்கு நீங்க செய்யற வளர்ச்சியா? எது கேட்டாலும் எது ஒண்ணு ஒண்ணு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லாமே வஞ்சிக்கிறது. எந்த விதமான பேரிடர் நிதி கிடையாது, ரெண்டாவது 100 நாள் வேலை திட்ட நிதி கிடையாது, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா நிதிகளையும் இப்ப சமீபத்துல விவசாயிகளுக்கு வந்து மழையில வந்து பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்டாங்கன்னு ஒன்றிய குழு வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு எல்லாத்தையும் விசாரணை பண்ணிட்டு போனுச்சு. இது வரைக்கும் எந்த விதமான டிக்ளரும் பண்ணல. இது மாதிரிதான் போன வருஷமும் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரையும் வந்துட்டு வந்துட்டு போறது, பணம் கொடுக்கறது இல்லை எதுவுமே. பேரிடர் தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுக்கணும்னா இதுக்கெல்லாம் இது இல்லாம மும்மொழி திட்டத்தை ஒழிக்கிறதுக்காக நீங்க வந்து மும்மொழி திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் நான் உங்களுக்கு பணம் கொடுப்பேன்னு பகிரங்கமா தர்மேந்திர பிரதான் அறிவிக்கிறாரு. இன்னை வரைக்கும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்படி எல்லாமே தமிழ்நாட்டை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. ஆனா வெளியில மட்டும் தமிழ் தமிழ் தமிழ்னு நடிக்கிறது, இங்க வந்தா தமிழ் ட்ரெஸ் வேஷ்டி எல்லாம் கட்டிக்கிட்டு ஆக்டிங் பண்றது. தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா உங்களுக்கு இழிச்ச வாயனா தோணுதா? ஏமாத்த முடியாது மோடி சார், ஏமாத்த முடியாது. ஏன்னா எதுவா இருந்தாலும் பேச்சு வேற செயல் வேற. உங்களுடைய பேச்சுக்களை பேச்ச விடுங்க. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறனுமின்றி வஞ்சனை செய்வார் அடிக்கிலேயே அவர் வாய்ச்சொல்லில் வீரர் அடிக்கிலேயேன்னு பாரதியார் பாடியிருக்கிறாரு. உங்களுக்கு அதுதான் பொருந்தும். அப்படி இன்னொன்னு இருந்தாலும் இன்னொரு பழமொழி சொல்லட்டுமா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோவில்பாங்க. அது மாதிரிதான் நீங்க தமிழை பெருசா பேசுறது, ஆனா தமிழை வந்து கேவலப்படுத்துறது, இதுதான் உங்களுடைய ஆக்டிவிட்டி.